ஹாய், வணக்கம். இன்றைக்கு என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், காந்தக்குரலோன் பாடகர் பி ஜெயச்சந்திரன். பாடகர் பி ஜெயச்சந்திரன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு மார்ச் மூன்றாம் திகதி கேரள மாநிலத்தில் உள்ள ஏர்ணாகுளத்தில் பிறந்தார். இவர் தமிழ், மலையாளம், கன்னடம், தெலுங்கு, ஹிந்தி ஆகிய மொழிகள் மொழி திரைப்படங்களில் பதினாலாயிரத்திற்கும் மேற்பட்ட பாடல்களை பாடியுள்ளார். இவர் இந்திய தேசிய திரைப்பட விருதை ஒரு முறையும், தமிழக அரசின் திரைப்பட விருதை நான்கு முறையும், கேரள அரசின் திரைப்பட விருதை நான்கு முறையும் பெற்றுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு தமிழக அரசின் கலைமாமணி விருது பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு பனிதீரா வீடு என்ற மலையாள திரைப்படத்தில் எம் எஸ் விஸ்வநாதன் இசையமைப்பில் பாடிய நீலகிரியுடனே என்ற பாடலுக்கு முதல் கேரள மாநில விருது கிடைத்தது. ஏ ஆர் ரகுமான் இசையில் கிழக்கு சீமையிலே படத்தில் கத்தாளங்காட்டுவழி பாடலுக்கு தமிழ்நாட்டு மாநில திரைப்பட விருது கிடைத்தது. இவருடைய அறிமுக தமிழ் பாடலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு வெளியான அலைகள் திரைப்படத்தில் பொன்னென்ன பூவென்ன பெண்ணே பாடலை எம் எஸ் விஸ்வநாதன் இசையமைப்பில் பாடியுள்ளார். இவர் முன்னணி இசையமைப்பாளர்களான M S Viswanathan, Ilaiyaraaja, T Rajendar, D Imman, Shankar Ganesh, S A Rajkumar, Manoj Gyan, Gangai Amaran, A R Rahman, G V Prakash, Deva, Srikanth Deva என்பவர்களின் இசையில் பாடியுள்ளார். இவர் பாடிய திரைப்படங்கள் மணிப்பயல், அலைகள், நான் அவனில்லை, மூன்று முடிச்சு, கிழக்கே போகும் ரயில், காற்றினிலே வரும் கீதம், ஆறிலிருந்து அறுபது வரை, ஒருதலை ராகம், கடல் மீன்கள், அந்த ஏழு நாட்கள், சூரக்கோட்டை, சிங்கக்குட்டி, அழகு, புதுமைப்பெண், பகல் நிலவு, பிள்ளை நிலா, நானே ராஜா நானே மந்திரி, வைதேகி காத்திருந்தாள், சம்சாரம் அது மின்சாரம், பாபா, கிரீடம் உள்ளிட்ட அறுபத்தி நாலு தமிழ் திரைப்படங்களில் பாடியுள்ளார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு தொடக்கம் ரெண்டாயிரத்தி இருபது வரை தமிழில் பாடியுள்ளார். இவர் உடல் நலக்குறைவால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி ஒன்பதாம் திகதி தனது எண்பதாவது வயதில் இறைவனடி சேர்ந்தார். நன்றி.